கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூவத்தி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கனகதுர்காதேவி திருக்கோவில் கடும் வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்கும் வகையில் நல்ல மழை பெய்ய வேண்டி சுதர்சன யாகம் மற்றும் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கெங்கலேரி கிராமத்தை பூர்வீகமாக கொண்டுள்ள மக்கள் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இடம்பெயர்ந்து வசித்து வருகின்றனர். இவர்களில் முன்னோர்கள் வழிபட்டு வந்த ஸ்ரீ கனகதுர்கா தேவி திருக்கோவில் பூவத்தி கிராமத்தில் உள்ளது. சிறிய அளவில் காணப்படும் இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி பூஜைகள், துர்காஷ்டமி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் இருப்பதால் மழையின்றி நீர்நிலைகள் வறண்டு காணப்படுவதால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெயிலின் கோரப்பிடியில் இருந்து மக்கள் விடுபட வேண்டி ஸ்ரீ கனகதுர்கா தேவி திருக்கோவிலில் நல்ல மழை பெய்ய வேண்டி சுதர்சன யாகம் மற்றும் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் நிர்வாகி திருமதி சுஜாதா அனந்த பத்மநாபா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், திருமதி கிருஷ்ணவேணி ஆகியோர் முன்னிலையில் நடத்தப்பட்ட மகா சுதர்சன ஹோமம் யாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடந்தது. இந்த பூஜையின் முக்கிய நிகழ்வாக உலக அமைதி வேண்டியும் உலக நன்மை வேண்டியும் வெயிலின் கொடுமையிலிருந்து மக்களை காக்கும் வகையில் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடம் எடுத்து வந்து அம்மனை சாந்தப்படுத்தி நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனை அடுத்து ஸ்ரீ கனகதுர்கா தேவி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் பெங்களூருவில் இருந்து மட்டுமின்றி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.